ஆட்டுக்கறியில் தான் சத்து இருக்கா என்ன? வசதி இல்லாதவங்களுக்கு இதுதான் ஆட்டுக்கறி. அதுவும் யார் யாரெல்லாம் அதிகம் எடுத்துக்கணும் பாருங்க. கொண்டைக்கடலை என்பது நமக்கு நன்றாக தெரிந்தது போலவே இந்திய உணவு கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது. இதில் உயர் அளவிலான புரதச்சத்து இருப்பதால் நமது உடல் வளர்ச்சி, தசைகளின் கட்டமைப்பு மற்றும் உறுதிமிக்க எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. நாள்தோறும் உணவில் கொண்டைக்கடலை சேர்த்துக் கொள்வதால் நம் உடல் தேவையான சத்துக்களை எளிதில் பெற முடிகிறது. கொண்டைக்கடலையில் நிறைய கார்போஹைட்ரேட்டுகள் அடங்கியிருக்கின்றன. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை தருகிறது. வேலைபளு அதிகமுள்ள அலுவலக ஊழியர்கள் அல்லது மாணவர்களுக்கு இதன் மூலம் உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கிறது. இதில் கலோரிக் மதிப்பு அதிகமில்லாததால் உடல் எடையை கட்டுப்படுத்தும் போது பயனுள்ளதாக இருக்கலாம். நார்ச்சத்து ஜீரணத்திற்கு உதவும் சக்தி கொண்டைக்கடலையில் அதிகம் உள்ளதால் இது ஜீரணத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. இது குடல்களில் ஏற்படும் கழிவுகளை வெளியேற்றும் பணி செய்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. இதனால் உடல் ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் இருக்கிறது. இரும்புச்சத்து இரத்த சீரான சுழற்சிக்கு உதவுகிறது. கொண்டைக்கடலையில் அதிக அளவில் இருப்பதால் இது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு கொண்டைக்கடலை மிகவும் நல்ல உணவாகும். போலட் கர்ப்பிணி பெண்களுக்கு பயன் கொண்டைக்கடலையில் இருக்கிறது. போலட் சத்து அதிகம் இருப்பதால் கர்ப்பிணி பெண்களுக்கு இது மிகவும் அவசியமான உணவாகும். இது குடலில் வளர்ந்து வரும் குழந்தையின் மூளை மற்றும் நரம்பு தளங்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. நீரளவை குறைத்துக் கொண்ட கொண்டைக்கடலை தைராய்டு நோயாளிகளுக்கும் நீரிழிவு நோயாளிகளுக்கும் நல்லது என்று சொல்லப்படுகிறது. இதில் உள்ள தாது உற்பத்திகள் மற்றும் சத்துக்கள் உடல் செயல்பாட்டை சீராக வைத்திருக்க உதவுகிறது. மினரல்கள் மற்றும் விட்டமின்கள் கொண்டைக்கடலையில் அதிகம் இருக்கின்றன. தாதுக்கள் மற்றும் விட்டமின்கள் அதிகம் உள்ளது என்பதால் இதில் மேலும் மெக்னீசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், பொட்டாசியம், தாமிரம், மாங்கனீசு போன்றவை அடங்கியிருக்கின்றன. இது எலும்பு, தசை மற்றும் நரம்பு ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி வளர்ச்சியை வேக வைத்து எலுமிச்சையை சேர்த்து கொண்டைக்கடலை சாப்பிடுவதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. இது ஜலதோஷம் மற்றும் இருமல் போன்ற நோய்களை விரட்டுகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் பணி செய்யும் தன்மையை கொண்டைக்கடலை பெற்றிருக்கிறது. மொத்தத்தில் கொண்டைக்கடலையை உணவில் சேர்த்தால் உடலுக்கு நன்மை தரும் பல சத்துக்கள் கிடைக்கும். இது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது.